வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த தொகுப்பில் மேத்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கான பொறியியல் வாய்ப்புகள் பற்றி அதிகமாக பார்த்துட்ருக்குறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி நிறுவனத்தின் தலைவர் திரு ஸ்ரீராம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது நம்ம மாணவர்களுக்கு இன்றைக்கி கிரேசியான ஒரு டாபிக் Robotics. ஸோ Robotics பற்றி ஒரு பெரிய கிரேஸ் இருந்தாலும் கூட அதில் என்ன வகையான ரொபாட் ரொபாட்ஸ் இருக்குது, அதுக்கான படிப்புகள் எப்படி, மேல் படிப்பு எப்படி, வெளிநாட்டு வாய்ப்புகள் எப்படி, இந்த கேள்விகள் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் Robotics கல்வியை தமிழகத்தில் தொடங்கிய ஒரு பயணியர் என்ற முறையில் அதை பற்றி ஒரு அறிமுகத்தை கொடுத்தா நல்லாயிருக்கும்.
Robotics வந்து இப்போ இந்தியாவில் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. அதுக்கு முன்னாடி ரொபாட்டிக்கினுடைய யூசேஜ் மெயினில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரொபாட்டிக்ஸில் இண்டஸ்ட்ரியல் Robotics தான் பாப்புலர். அதுதான் வந்து மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொண்டுட்டு இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். எந்த எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொரியாவில், சவுத் கொரியாவில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஒர்க்கர் ஒரு இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறாங்கன்னா இருந்தால் அவங்களுக்கு ஆயிரம் ரோபோட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அந்த நாடு முழுக்க. ஓகே, அதே மாதிரி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா six hundred fifty plus robots வந்து பத்தாயிரம் ஒர்க்கர் இருந்தாங்கன்னா சிங்கப்பூரில் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, ஜப்பான் இந்த மாதிரி நாட்டுகள்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரோபோட்ஸ் வந்து பத்தாயிரம் ஒர்க்கர்ஸ்க்கு. அது மாதிரி அமெரிக்கா, அதுக்கு அடுத்ததில் பார்த்தீங்கன்னா சைனா, இவங்கெல்லாம் வந்து க்ளோஸ் டு முந்நூறு ரோபோ பத்தாயிரம் ஒர்க்கர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து ரோபோ கூட இல்லை பத்தாயிரத்துக்கு.
ம்
ஸோ எந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா automotive industries, health care industries, medical related ஏரியாவில், அப்புறம் இ காமர்ஸு, தென் உங்களுடைய electronics manufacturing, mobile phone, laptop, computer, இந்த மாதிரி துறைகள் எல்லாம் அந்த ரோபோட்ஸ் இருக்கும். ஸோ ரோபோட்ஸினுடைய ஈடு பயன்பாடுகள் வந்து நிறைய இடத்துல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அது அந்த என்ன யூசேஜை வச்சு தான் நம்ம ரோபோட் சொல்கிறோம். இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அர்டிகுலேட்டட் ரோபோட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஹியூமனாய்டு ரோபோட்ஸும் நிறைய இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. Intelligent robots and robo with ஏஐவும் நிறையா இப்போ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அந்த ரோபோனுடைய பரிணாமங்கள்னு நம்ம சொல்லலாம். ரோபோட்ஸினுடைய நிறைய பிரிவுகள், எத்தனை பல்வேறு விதமான ரோபோட்ஸ் இந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். எங்கே யூஸ் ஆகுறதோ அதை பற்றிட்டு நம்ம சொல்கிறோம்.
ஹியூமனாய்டு ரோபாட்ஸ், மைக்ரோ ரோபாட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, மெடிக்கல் ரோபாட்ஸ் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த இந்த வகையெல்லாம் ஓரளவு பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சிச்சா?
வர ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவுக்கு வந்து மெடிக்கல் ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ரேஷன் செய்கிறதுக்கெலாம் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் இந்தியாவிலையும் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பெரிய அளவில் இல்லை. மிகப்பெரிய அளவில் எங்கே வரப்போகுதுன்னா இண்டஸ்ட்ரீஸில் தான். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் எவ்வளோ ரோபோ வந்து இருக்குது, robot density, population of robots, human population மாதிரி நான் சொன்னேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம், ஓகே, இப்போ கடந்த வருடங்களில் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ரோபோ ஒரே வருஷத்தில் நம்ம இண்டஸ்ட்ரீஸில் தான் வாங்குகிறோம். அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் KUKA robotic centre first time south இந்தியாவில் இந்தியாவில் ரெண்டாவது தடவை வந்து யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் காலேஜில் கொண்டு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மொத்த ரோபோட் பாப்புலேஷனு ஆயிரத்தி ஐநூறு ரோபோட் தான். இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரோபோட்ஸ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு இருபது சதவீதம் அந்த ரோபோட்டினுடைய வளர்ச்சி. இந்த வருஷம் ஆறாயிரத்தி ஐநூறு வாங்கினா அடுத்த வருஷம் ஏழாயிரத்தி ஐநூறு ரோபோட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த வளர்ச்சி வந்து மிக வேகமாக நடந்துட்டு இருக்கனால ஜாபும் நம்மளுக்கு நிறைய கிரியேட் ஆகுது. அதுதான் இந்த ரோபோட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிற வளர்ச்சிகள். அது இல்லாமல் இந்த ரொம்ப எல்லாரும் மாணவர்கள் குறிப்பாக ரொம்ப அவசியம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நம்ம ஊரில் கார் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது ஆட்டோமோட்டிவ் காரு, டூ வீலரில் நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அதுலேருந்து ரோபோட் யூஸ் பண்ணுறோம். ஃபார்மாசூட்டிக்கல்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய ரோபோட்ஸ், ஆட்டோமேஷன்ஸ்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இ காமர்ஸ், இந்த அமேசான்ஸ், ஃப்ளிப்கார்ட்டெல்லாம் அவங்களுடைய வேர் ஹவுஸ்லாம் ரோபோட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தாண்டி மிகப்பெரிய வளர்ச்சிகள்னு சொன்னால் எலக்ட்ரானிக்ஸ். இப்போ கடந்த சில வருடங்களாக இவ்வளோ நம்பர் நான் சொன்னேன்ல, டக்குன்னு இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் வந்து மொபைல் ஃபோன் நம்ம யூஸ் மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மொபைல் ஃபோனில் இன்னும் நிறைய உற்பத்தி, ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் இப்போ ஆப்பிள்லாம் வர்றாங்க, ஸ்மார்ட் ஃபோனும் உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கிறோம். அதை தாண்டி லேப்டாப், கம்ப்யூட்டர்ஸ்லாம் நம்ம எல்லாமே லேப்டாப் இம்போர்ட் பண்ணிடுறோம். இப்போ கவர்மெண்ட் வந்து லேப்டாப்பில் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அது மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணல, டிவி, ஸ்மார்ட் டிவிஸ் இதெல்லாம் பண்ணுறப்ப ரோபோட்டினுடைய பயன்பாடுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன சதவீதம் அந்த பத்து இருபது சதவீதம் வளர்ச்சி வந்து ஒரு நார்மல் இப்போ இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துக்கு நடந்துட்டு இருந்த வச்சு சொன்னேன். பட் இந்த எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பெரிய அளவில் வரையில இந்த ரோபோட்டினுடைய வளர்ச்சி ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதத்துக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு சமூகம் சார்ந்த கேள்வி. பொதுவாக ரொபாட்ஸ் நிறைய வரும் பொழுது வேலை வாய்ப்புகள் போயிடும் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்குது. குறிப்பாக அமேசான் போன்ற நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான ரொபாட்ஸ் இறக்கும்போது வேலைவாய்ப்பில் ஒரு பெரிய ஆபத்து இருப்பதாக ஒரு சர்ச்சை இருந்துகிட்ருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
சரி, ஆக்சுவலி இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நம்ம பொருளாதாரம் மேம்பாடு வந்து எல்லாருக்கும் வேலைவாய்ப்புகள் உருவாக்குறதுல தான் நம்மளுக்கு இருக்குது. பட் ஆனால் அதே டைமில் இப்போ மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து சைனா வந்து ஒன் ஆஃப் the leader, அவங்க தான் லீடர். இந்த உலகத்தினுடைய மேனுஃபேக்சரிங் எல்லாமே மொத்தமாக அங்கே தான் நடக்குது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணணும், உற்பத்தி செய்யணும்னா எல்லா பல்வேறு விதமான ஆட்டோமோட்டிவ், அந்த கார் இந்த மாதிரி மட்டும் கிடையாது, ஃபர்னிச்சர் ஆகட்டும், மொபைல் ஃபோன் ஆகட்டும், எந்த விதமான எக்யூப்மெண்ட்டும் நம்ம உற்பத்தி பண்ணணும்னா மேனுஃபேக்சரிங்கில் நிறையா இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகணும். அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸு இன்னைக்கு லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் கூட கிடையாது, even small scale medium industries, small scale இண்டஸ்ட்ரீஸ்லாம் அம்பத்தூரில் இருக்கிறாங்க, ஒரகடம் இருக்கிறாங்க, வல்லம் இருக்கிறாங்க, பல் நிறைய இடத்துல. ஏன்னா சென்னை வந்து one of the leader S M E செக்டருக்கு. அவங்கெல்லாம் வேலைக்கு ஆள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் ட்ரெயின்டு திறமையான மாணவர்கள், நல்ல யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் வந்து கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. அப்போ இந்த ரோபோட்டினுடைய தாக்கம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேனுஃபேக்சரிங்கில் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறப்ப இந்த ரோபோட்ஸினுடைய இன்றியமையாத யூசேஜ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரீஸில் வரும். அதனால் வேலைவாய்ப்புகள் போகுதான்னு சொன்னால் கண்டிப்பாக போகாது, இன்க்ரீஸ் தான் ஆகும்னு தான் நினைக்கிறேன். இப்போ நிறைய உற்பத்தி பண்ணுறதுல ஃபர்தர் ஃபர்தராக நம்மளுக்கு நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஏற்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் நம்மளுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அதெல்லாம் வந்து ஃபர்தராக வந்து நம்மளுடைய வேலைவாய்ப்புகள், புதிய வேலைவாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கும். பட் நம்மளுக்கு வந்து அந்த டக்குன்னு பார்க்குறப்ப வேலைவாய்ப்பு பறிபோகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த இண்டஸ்ட்ரீஸ் டெக்னாலஜி வந்து ரொபாட்டிக் மாதிரி நியூ டெக்னாலஜி வந்து புதிய வேலைவாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கு அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் பாரு, என்னுடைய company it's small medium scale industries தான். அங்கேயே ரோபோட்ஸ் நாங்கள் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப் அதனால தான் எங்களால் எங்களுடைய கஸ்டமருடைய ரிக்குயர்மெண்ட்டை மீட் பண்ண முடியுது. அதனால் இது இது ஒரு சைடு. இந்த ரோபோட் இண்டஸ்ட்ரீஸ் வளர்ச்சி, அதாவது இவ்வளோ நான் சொன்னேன் இல்லையா, ஐயாயிரத்தி எட்நூறு ஆறாயிரம் ரோபோ வந்து லாஸ்ட் இயர் ஒன்றும் வரும் கால வரக்கூடிய காலகட்டத்தில் இருபது சதவீதம் ஐம்பது சதவீதம்லாம் வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் இன்னுமே நம்ம ரோபோட்ஸ் இந்த இந்தியாவில் உற்பத்தி பண்ணல, டிசைன் பண்ணல. One or two people try பண்ணுறாங்க இண்டஸ்ட்ரீஸ், பட் not successful ஆகலை. இப்போ அந்த ரோபோட் இண்டஸ்ட்ரீஸே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸ். நீங்கள் சைனா போனோன்னா ஒரு டவுன் ஃபுல்லாக அந்த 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 டிஸ்ட்ரிக்ட், அந்த டவுன் ஃபுல்லாகவே ரோபோட்ஸ் ரிலேட்டட் தான் உற்பத்தி பண்ணுவாங்க. கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இருக்கட்டும், கியர்ஸ் இருக்கட்டும், அந்த கேஸ்டிங், அந்த பாடி, ரோபோட்டினுடைய பாடி, அப்புறம் அசம்பிள் பண்ணுறது, அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டு, அப்ளிகேஷன்ஸ் டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி பல்வேறு விதமானது வந்து அங்கே பண்ணுறாங்க. ஸோ அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் இனிமேல் தான் வரப்போகுது. இது வரைக்கும் நம்ம ஊரில், நம்ம நம்ம நாட்டில் வந்து அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸே கிடையாது. ஸோ அப்படி வர்றப்ப அந்த இண்டஸ்ட்ரீஸ்லேயும் நிறைய வேலை வாய்ப்புகள் படித்த திறமையான என்ஜினியர்கள் இந்த ரோ ஆட்டோமேஷன், ரொபாட்டிக்ஸு, மெக்கட்ரானிக்ஸ். ஏன்னா மெக்கட்ரானிக்ஸினுடைய ஒரு பகுதி தான், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் ரோபாட்டிக்ஸ்னு சொல்ல முடியும். அந்த மெக்கட்ரானிக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த மாணவர்களுக்கு வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் மிக பெரிய அளவில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்லும்போது மெக்கட்ரானிக்ஸ் பற்றி சொல்றீங்க. நிறைய மாணவர்கள் பெற்றோர்களுக்கான குழப்பமே ரொபாட்டிக்ஸ்ங்கிறது என்ன, மெக்கட்ரானிக்ஸ்ங்கிறது என்ன, பிஇ என்ன மாதிரி படிக்க போகிறோம், பிஜி என்ன மாதிரி படிக்க போகிறோன்ற கேள்விகள் இருக்கு. அதை பற்றி கொஞ்சம்.
ஸோ இந்த ரொபாட்டிக்ஸ், மெக்கட்ரானிக்ஸ் எல்லாம் இது ஒரு ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு துறைகள். அண்டர் கிராஜுவேட்டில் இந்த மாதிரி துறைகள் எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். இப்போ மெக்கட்ரானிக்ஸ் படிக்கிறப்ப அந்த ரொபாட்டிக்ஸையும் நீங்கள் படிப்பீங்க, ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கூட பார்ட்டாக படிப்பீங்க.
பார்ட்டாக
அதனால் என்னுடைய சஜஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கட்ரானிக்ஸ் அண்டர் கிராஜுவேட்ஸில் எடுத்துகிட்டு போஸ்ட் கிராஜுவேட்ஸில் நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலைசேஷன் போகலாம். இப்போ வந்து அண்டர் கிராஜுவேட் பிஇ பிடெக் படிக்கிறப்பயே மெக்கட்ரானிக்ஸ் மாதிரி கோர்ஸ், அது மட்டும் இல்லை, ஈவன் மெக்கானிக்கல் படித்தாலும் தேர்ட் இயரில் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜுக்குமே வெர்டிக்கல்னு கொண்டு வர்றாங்க. அதுலேயுமே ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. ரொபாட்டிக்ஸ்க்குள்ள நம்ம அதை ஹெல்த் கேர், அதாவது மெடிக்கல் ரிலேட்டட் ஃபீல்டுக்கு போகலாம். அதுக்கப்புறம் நம்ம இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஆர்டிகுலேட்டட் ரோபோட்ஸ் அது மாதிரி போகலாம். அப்ளிகேஷன்ஸ் ஸ்பெஷலைசேஷன் பண்ணி போகலாம். அந்த ரோபோட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ரிலேட்டடில் ஸ்பெஷலைசேஷனில் பார்க்கலாம். ஏஐயில் எப்படி ரோபோட்ஸ் கொண்டு வர்ற ஸ்பெஷலைசேஷன் படிக்கலாம். அதனால் வந்து மெக்கட்ரானிக்ஸ் படிச்சுட்டு தேர்ட் இயரில் வெர்டிக்கல் எடுக்கிறது என்னுடைய சஜஷன்ஸ்.
இருக்கும். மெக்கட்ரானிக்ஸ், ரொபாட்டிக்ஸ் ரெண்டுலேயுமே சிலபஸ் என்ன மாதிரி இருக்கும், அதில் என்னென்ன பார்ட்ஸ் வரும், அதை பற்றி ஒரு அறிமுகம்.
ஸோ இந்த மெக்கட்ரானிக்ஸ்ன்ற வேர்டு வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் காயின் பண்ணாங்க. புதுசாக அந்த வார்த்தையை கொண்டு வந்த மெக்கானிக்கலும் எலக்ட்ரானிக்ஸும் சேர்ந்தது. பட் ஆனால் அது மட்டும் கிடையாது. இப்போ mechanical, electronics, electrical, I T, A I, data இந்த மாதிரி பல்வேறு விதமான என்ஜினியரிங் படிப்புகளினுடைய கலவை மாதிரி தான் ஒரு மெக்கட்ரானிக்ஸ் சொல்லுவோம். அதனுடைய ஒரு ஒரு பார்ட்டு ரொபாட்டிக்ஸ். ஸோ நீங்கள் என்ன படிப்பீங்கன்னா மெக்கானிக்கல் ரிலேட்டட் சப்ஜெக்ட் படி, அதாவது physics, chemistry, sorry physics and maths இதனுடைய அப்ளிகேஷன்ஸ் தான் வந்து என்ஜினியரிங். இதுல இருந்து ரொம்ப டீப்பராக நம்ம படிப்பீங்க இதில் மெக்கட்ரானிக்ஸில். ஸோ மெக்கானிக்கல் ரிலேட்டட் சப்ஜெக்ட் படிப்போம், எலக்ட்ரிக்கல் சப்ஜெக்ட் படிப்போம், எலக்ட்ரானிக் சப்ஜெக்ட் படிப்போம். ஃபார் மெக்கானிக்கல்னா strength of materials, engineering mechanics, dynamics of machineries, இந்த மாதிரி மெக்கானிக்கல் சப்ஜெக்ட்ஸ்லாம் படிப்போம். அது மாதிரி மேத்ஸும் நிறைய படிப்பாங்க. தென் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா electrical control systems, drives and controls, இதெல்லாம் நம்ம எலக்ட்ரிக்கல் ரிலேட்டட் இதில் படிப்பாங்க. அதுக்கு அடுத்து எலக்ட்ரானிக்ஸில் இப்போ நிறையா வந்துருச்சு. எம்பர்டர்லேருந்து ஐஓடிலேருந்து எலக்ட்ரானிக் டிவைசஸ்லேருந்து சிக்னல் சிஸ்டம்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸினுடைய சப்ஜெக்ட்ஸ் நிறைய படிப்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல்ஸ்னு ஒரு துறைகள் இருந்தது முன்னெல்லாம். அதில் பாப்புலர் இருந்தது. இப்போ நிறைய மாணவர்கள் உண்டு. அதில் வர்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அந்த இதெல்லாம் கூட நீங்கள் என்ன, இது வந்து அப்ளிகேஷன்ஸ் தான். எங்கெங்கெல்லாம் process industries, oil and gas, chemical industries, cement, இந்த மாதிரி ப்ராசஸ் இண்டஸ்ட்ரியில் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் நிறைய யூஸ் ஆகும். அது மாதிரி ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் அதுல எல்லாம் கூட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இதையும் இங்கே இதில் படி எங்கெல்லாம் வந்து எல்லா டிப் இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல் இருக்குதோ அந்த துறைகள் சார்ந்ததெல்லாம் இந்த சப்ஜெக்டில் படிப்போம். இன்க்ளூடிங் அவங்களுடைய I T subjects, programming knowledge, Python, data science, A I, machine learning, இந்த மாதிரி சப்ஜெக்ட்டும் இதில் இந்த மாணவர்கள் படிக்க வேண்டியிருக்கும். என்னென்னா இது இந்த மெக்கட்ரானிக்ஸ் அண்ட் ரொபாட்டிக்ஸ்லாம் பொறுத்தளவில் என்ன ஒரு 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 ஊக்கம் மாணவர்களுக்கு கொடுக்கணும்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, எதை சாதிச்சு காட்டணும், எதை உருவாக்கி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நம்ம டெய்லியும் நடக்கிறது கஷ்டப்படுவோம், ஒரு ஸ்டேர் கேஸ் ஸ்டெப்ஸ் ஏறுறது கஷ்டமாக இருக்கும், அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சோன்னா அந்த மாதிரி மாணவர்களுக்கு இந்த துறை வந்து மிகப்பெரிய ஆட்டோமேஷன் பண்ணணும். எல்டர்லி பீப்புளுக்கு, வயதானவர்களுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் பண்ணணும்னா அந்த மாணவ மாணவர்கள்லாம் இதில் செலக்ட் ஆகலாம், இதில் இதை சூஸ் பண்ணலாம், சூஸ் பண்ணி இந்த கோர்ஸ் படிக்கலாம். அப்படி படிக்கிறப்ப நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ குறிப்பாக நான் வேலை வாய்ப்புகள் வரையில என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் மெக்கட்ரானிக்ஸ் கோர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நாங்கள் கொண்டு வந்தோம். ஐம்பது சதவீதம் மாணவர்கள் வந்து ஜாபுக்கு கேம்பஸ்லேயே பிளேஸ்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க, ப்ரிஃபர் பண்ணி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட். மீதி ஐம்பது சதவீதம் மாணவர்கள் இந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுறவங்க எல்லாமே ஹையர் எஜுகேஷன் போகிறாங்க. அவங்க வர்றதே வந்து ஹையர் எஜுகேஷன் தான். இந்த மெக்கட்ரானிக்ஸ் மாதிரி ஹையர் எஜுகேஷன்ஸ் போகிறல மாஸ்டர்ஸ், எம்எஸ், எம்டெக், எம்இ இதெல்லாம் படிக்கணும்னா இவங்க சூஸ் பண்ணுறது வந்து டெவலப்டு கண்ட்ரிஸ். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜெர்மன் போவாங்க, நெதர்லாண்ட் போவாங்க, அப்புறம் யூஎஸ், கனடா இந்த மாதிரிலாம். இப்போ அங்கே வந்து போகிறப்ப இவங்களுக்கு இன்னுமே எதனால் வந்து அவங்க மாஸ்டர்ஸ் அங்கே போகிறாங்கன்னா, அங்கே வந்து இந்த துறை மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே சொன்னேன், ரோபோட் மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் ஒன்று கூட இல்லை. ஆனால் ஜெர்மனில் நிறைய ரோபோட் மேனுஃபேக்சர் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கண்டுபிடிப்புகளுக்கு அவங்க வந்து யூனிவர்சிட்டி கூட, அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி கூட கொலாபரேட் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த எம்எஸ், எம்இ, எம்டெக் படிக்கிற மாணவர்கள் அங்கே போய் படிக்கிறப்ப அந்த ரியல் இண்டஸ்ட்ரீஸ் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும், இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். அது மு அந்த ஒரு முடித்த உடனே, அந்த ரெண்டு ரெண்டு வருடங்கள் முடித்த உடனே கிடையாது, ஈவன் ஃபஸ்ட் இயர் முடித்த உடனே செகண்ட் இயர்லேயே நிறைய மாணவர்களுக்கு ஜாப் கிடைச்சிருது. அதுக்கப்புறம் செகண்ட் இயர் ஒரு சில மாணவர்கள் செகண்ட் இயர் முடிச்சதுக்கப்புறம் they can join. அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நல்ல ஒரு சேலரி கிடைக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்கள் எம்இ எம்டெக்லாம் படிக்கிறப்ப நிறைய செலவாகும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு சில யூனிவர்சிட்டியில், நிறைய யூனிவர்சிட்டியில் நல்ல நிறைய செலவாகும். ஒரு twenty lakhs thirty lakhs per இயருக்குன்னா ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் ஆகும். பட் there are universities நல்ல ஒரு மெக்கட்ரானிக்ஸ் கோர்சஸுக்கு நல்ல கோர்ஸ் கொடுக்குற, ரொபாட்டிக்ஸுக்கு மெக்கட்ரானிக்ஸுக்கு கொடுக்குற யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அவங்கெல்லாம் சார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா செலவு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயிலேயே நம்ம லிவிங் எக்ஸ்பென்ஸோடு நம்ம தங்குறது, சாப்பாடு, ஃபீஸ் எல்லாத்தையுமே முடிக்க முடியும்.
நீங்கள் சொல்கிறது ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்.
ஃபாரினில் போகலாம், அது மாதிரியும் போகலாம்.
எந்த நாடுகள் அப்படி? மீன் ஓ,
ஜெர்மன், பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஜெர்மன் தான் நான் சொல்லுவேன்.
நைஸ்.
அது இல்லாமல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தைவான் அண்டு ஜப்பான், கொரியா இந்த மாதிரி நாடுகளுக்கு போகலாம். அங்கெல்லாம் வந்து நம்ம மாணவர்கள் வந்து ப்ரிஃபர் நிறைய ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க வந்து இவங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் போகிறாங்க. பட் இந்த கண்ட்ரிஸ்லேயும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களும் இதில் அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. ஏன்னா தைவான் டைனி கண்ட்ரியாக இருந்தாலும் அவங்க ஃபுல்லி ஆட்டோமேஷன்ஸ் நிறையா இருக்குது. மெக்கட்ரானிக்ஸ், ரொபாட்டிக்ஸ்லாம் மிகப்பெரிய அளவில் அங்கே. ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ்லாம் அவங்க லீடர், செமிகண்டக்டர்லலாம் அவங்க தான் நம்பர் ஒன்ல இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்ட்ரிஸும் பார்க்கலாம். Higher Education பார்த்தீங்கன்னா
மெக்கட்ரானிக்ஸ், Robotics சிலபஸ் பற்றி சொன்னீங்க, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சொன்னீங்க. ஒரு மாணவன் இந்த இந்த துறையை தேர்ந்தெடுத்து விட்டால் சிலபஸை தாண்டி அவன் என்னென்ன ஸ்கில் செட் வளர்த்துக்கணும், அதை எங்கேருந்து அவன் கற்றுக்க முடியும்?
ஆ இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது வந்து கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிலபஸை தாண்டி நம்ம நிறைய படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக படித்தா தான் எங்கள் காலேஜ்லேயும் அந்த மாதிரி தான் பண்ணணும். பட் இப்போ வந்து நிறைய மாற்றங்கள் அந்த சிலபஸில் நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. நம்ம நீங்கள் படிக்கிற இப்போ சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலலாம் எவ்வரி செமஸ்டரே நாங்கள் சப்ஜெக்ட் மாற்றுறோம். இன் ஒரு புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு ஜாப் கிரியேட் ஆகுதுன்னா அதுக்கு என்ன மாதிரி திறன்கள் இருக்கணும், என்ன படிப்பு அவங்க லேர்ன் பண்ணிட்டு இருக்கணும், நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் இருக்கணுமோ அதை வந்து சிலபஸில் கொண்டு வந்து கரிக்குலம் கொண்டு வந்துடுறோம்.
அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம், இது அட்டானமஸ் ஆனால் எங்கள் மாதிரி. இப்போ ஈவன் அட்டானமஸ் இல்லாத இன்ஸ்டிடியூட்டு கூட அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா கரிக்குலம் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த வெர்டிக்கல் கொண்டு வந்துடுறாங்க தேர்ட் இயரில். ஸோ அவங்களுக்கும் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடுது. அதனால சிலபஸை தாண்டி படிக்கிறது எல்லாத்தையும் சிலபஸ்க்குள்ளேயே கரிக்குலத்துக்குள்ளேயே கொண்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்குது. பட் அதையும் தாண்டி கேப் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த துறை சார்ந்த ஸ்கில்ஸ், திறன்கள், திறமைகள் நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா என்ஜினியரிங்ன்றது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். அதுவும் மெக்கட்ரானிக்ஸ் மாதிரி இதில் ரொம்ப ஒரு நம்ம குறுகிய நம்ம அதாவது நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ப இந்த துறை மட்டும் படிக்கணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட அந்த துறை சார்ந்த நான் அனுபவங்கள் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு தான் நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரீஸில் என்ன மாற்றங்கள் வருதோ அதை தெரிந்து கொண்டு அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம படிக்கணும். என்ன படிக்கணும்? ரோபோட்ஸ் ஆப்ரேட் பண்ணணும், சிமுலேஷன்ஸ் பண்ணணும், ஏஐ எப்படி ரோபோட் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கணும், அப்ளிகேஷன் டிசைன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டூல்ஸ் இருக்குன்னு பார்க்கணும், டிஜிட்டல் மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் பண்ண போகிறோம்னா டிஜிட்டல் மேனுஃபேக்சரிங் டூல்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணணும், ரோபோட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் நம்ம படிக்கணும். அப்புறம் இப்போ இ காமர்ஸ் எல்லாம் போகணும். இ காமர்ஸ் இருக்கிறப்ப எப்படி கம்யூனிகேஷன்ஸ் வந்து ரோபோட், இப்போ அந்த ரோபோட்ஸ் வந்து ஆர்டிகுலேட்டட் ரோபோட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ரோபோட் ஒரு இடத்துல நிற்கும், எடுத்து எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கும், அதாவது பண்ணோம் செக் பண்ணோம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அட்டானமஸ், இப்போ எப்படி கார் வந்து நம்ம அட்டானமஸ் கார்லாம் வந்து டெஸ்லா கார்லாம் அட்டானமஸ் இருக்குதோ, சிமிலர்லி இண்டஸ்ட்ரீஸில் ஒரு இ காமர்ஸ் ஒரு வேர் ஹவுஸ்லேயோ இல்லைன்னா ஒரு தொழிற்சாலையிலையோ நம்ம ரோபோட்ஸ் வந்து நாங்கள்லாம் யூஸ் பண்ணுறோம், ஒரே இடத்துல நின்றுட்டு வேலை செய்யும். இப்போ அந்த ரோபோட் வந்து மனுஷங்க மாதிரி ரோபோட்ஸ் அண்ட் கோபோட்டா, அதாவது ஹியூமன்ஸ் கூட ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் கொண்டு வைஃபை அந்த கம்யூனிகேஷன் ப்ரோட்டோக்கால்லாம் போட்டு ஏர்லியராக என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து ஆட்டோமேட்டட் கைடட் வெஹிக்கிள்னு வச்சுருப்போம். அதில் வந்து என்னென்னா ஒரு ஸ்ட்ரிப்ஸ் வச்சுருப்போம் இண்டஸ்ட்ரீஸில். அந்த ஸ்ட்ரிப்பை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா அதுதான் வந்து சென்சார் மாதிரி, அதை ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டு வரோம். இப்போ அப்படி இல்லை, ரோபோட்ஸே வந்து அட்டானமஸ் கொண்டு வந்துட்டு அந்த அட்டானமஸ் ரோபோட்ஸ் வந்து இந்தியாவில் வந்து இப்போ இண்டஸ்ட்ரீஸுக்கு வரப்போகுது. ஸோ அந்த மாதிரிலாம் என்ன வருதோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லேர்ன் பண்ணோம்னா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இண்டஸ்ட்ரீஸுமே ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, போஸ்ட் கிராஜுவேஷன் டெவலப்டு கண்ட்ரியில் போயிட்டு என்ன படிக்கிறப்போ அதே மாதிரி அண்டர் கிராஜுவேட் படிக்கிறப்பயே ப்ராஜெக்ட் அண்ட் இன்டர்ன்ஷிப் கொடுக்கறதுக்கு நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்து என்ஜினியரிங் காலேஜ் கூட ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள்லாம் வந்து நிறைய ரோபோட்ஸ் வச்சுருக்கிறோம், ஆட்டோமேஷன் செட்டப் வச்சுருக்கிறோம். இண்டஸ்ட்ரி பீப்புளே இங்கே வந்து ட்ரைனிங் ஆகிறாங்க. அதனால் அவங்க எங்கள் கூட கொலாபரேட் பண்ணுறாங்க. கொலாபரேட் பண்ணி மாணவர்களுக்கும் வேலைவாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கு.
இந்த ஹியூமனாய்டு ரோபோட் ஹியூமனாய்டு ரோபோட்டுங்கிறது பசங்களுக்கு பெரிய கிரேசியான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக
ஸோ அதில் சப்போஸ் ஒரு ஹியூமனாய்டு ரோபோட்டை உருவாக்குறதுல என்ன பேஸ் இருக்கும், என்ன அடிப்படையான விஷயம்?
அடிப்படை வந்து நம்மளுக்கு காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அதாவது வந்து நம்ம சிந்திக்கும் திறன் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா எதுக்காக வந்து நம்ம அந்த ஹியூமனாய்ட் ரோபோ டெவலப் பண்ண போகிறோம், அதனுடைய நெசசிட்டி என்ன, ஒரு மியூசிக் இது பண்ணுற ப்ளே பண்ணுறதுக்கோ, இல்லை ஹோட்டலில் ஒரு சர்வ் பண்ணுறதுக்கோ, இல்லை ஒரு வீட்டில் வந்து நம்ம அந்த பாத்திரங்கள் கழுவுறதுக்கோ, இல்லை வேறு ஏதாவது எல்டர்லி பீப்புளுக்கு அசிஸ்டன்ஸ்க்காக ஒரு ஹியூமனாய்ட் ரோபோ இதை பண்ண போகிறோம்னா அந்த ப்ராப்ளத்தை எதுக்காக நம்ம டெவலப் பண்ணுறோமோ அந்த பிரச்சனையினுடைய ஆழம் முழுவதும் நல்லா ஆராய்ஞ்சிட்டு அதுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எந்த மாதிரி ரோபோட்ஸ் ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் இருக்குது, ஓகே, அந்த அனுபவங்கள் நிறைய வேணும். இப்போ வந்து நம்ம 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 நிறைய பின்தங்கி இருக்கிறோம், நிறைய கேப் இருக்குது. சம் ஏரியாவில் ரொம்ப அட்வான்ஸ்டாகவும் இருக்கிறோம். இப்போ ஏற்கனவே எங்கே யூஸ் ஆகிட்டு இருக்குது, அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, அதை விட நம்ம பெட்டராக எப்படி பண்ண போகிறோம், அங்கே இருக்கிற காஸ்ட்டை விட இங்கே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அஃபோர்டபிலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க அந்த எக்கனாமிக்ஸும் தெரியணும், பிரச்சனைகளை புரியணும், காஸ்ட்டு புரியணும், எங்கே யூஸ் ஆகுன்னு புரியணும். இந்த இந்த இது துறை சார்ந்த அலுவலகங்கள் பார்த்தீங்கன்னா டிசைனிங் நாலேஜு, ஐஓடியில் இருக்கணும், இமேஜிங்கில் இருக்கணும், ஏஐ இருக்கணும், மெஷின் லேர்னிங்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும், டேட்டா அனலைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி கோர்சஸ்லாம் படிச்சுட்டு சின்ன சின்ன ஒரு ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருக்கிற மாணவர்களுக்கு வந்து இந்த ஹியூமனாய்ட் ரோபோட் வந்து அவங்களே வந்து தயார்படுத்தல இருக்கும். அந்த மாதிரி தயார்ப ஸ்கில்ஸு நாலேஜ் ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கொடுப்பாங்க, காம்படிஷன்ஸ் ஏற்படுத்துகிறாங்க, ஹேக்கத்தான்ஸ்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு, போட்டிகள் நடக்கும். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணையில் அவங்களுக்கு ஃபர்தராக அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி அவங்களை வேலை வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க.
இப்போ நீங்கள் முதல்ல சொன்னீங்க, ரொபாட்டிக் பாப்புலேஷன் எடுத்தால் சைனா போன்ற நாடுகள் முன்னணியில் இருக்குது, நம்முடைய ரொபாட்டிக் பாப்புலேஷன் குறைவாக இருக்குது. ஸோ இந்த சூழலில் இன்ஸ்டிடியூஷன் இண்டஸ்ட்ரி கோஆப்ரேஷன் வாய்ப்புகள் எந்த அளவுக்கு உருவாயிட்டு இருக்கு?
இப்போ இந்தியாவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்ருக்கு. எனக்கு எனக்கே நான் எவ்வளோ இவ்வளோ சேஞ்ச் ஆகுமான்லாம் நான் நினச்சி பார்த்ததே இல்லை. ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து யூனி யூனிவர்சிட்டிஸ், இன்ஜினியரிங் காலேஜை எப்பயுமே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. படிக்கிறவங்க சரியில்லை, அங்கே லேப்ஸ் சரியில்லை, அதே மாதிரி மாணவர்களுக்கு திறன்கள் இல்லை அப்படின்னு இருப்பாங்க. அதே மாதிரி தான் காலேஜில் இருக்கிறவங்க இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள், நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது. நிறுவனங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான டேலண்ட், அவங்களுடைய இண்டஸ்ட்ரீஸ் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணுன்னா யங்ஸ்டர்ஸால் தான் முடியும். அவங்கள ஒழுங்காக நம்ம யூனிவர்சிட்டி கூட போய் ட்ரெயின் பண்ணால் தான் நம்மளுக்கு கிடைக்கான சரியான ரிசோர்ஸஸ் கிடைப்பாங்க அப்படின்றது அவங்க இருக்கிறாங்க. அதனால இண்டஸ்ட்ரீஸ் வந்து இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, கொலாபரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது one of the most interesting one. அது மட்டும் கிடையாது, கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ரொம்ப ப்ரோஆக்டிவாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வரதான் இப்போ தமிழ்நாட்டிலலாம் எவ்வளோ ஈடுபாடுடன் புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வர்றதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் அதை பண்ணுறதுக்கு இப்போ ஜிம் எல்லாம் நடக்குது, அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் எங்களுக்கு இந்த துறைகளில் வர்றோம், எங்களுக்கு ட்ரெயின்டு ஸ்கில்டு ரிசோர்ஸஸ் வேணுன்றாங்க. அதுக்காக இவங்களுமே ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய அளவில் கவர்மெண்ட்ஸும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அரசு, தொழில் நிறுவனங்கள், கல்லூரிகள் இது எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணுற அந்த இண்டஸ்ட்ரீஸ் இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுமே ஒரு ஸ்டேக் ஹோல்டராக இப்போ ஒர்க் பண்ணி அதே மாதிரி யூனிவர்சிட்டிஸ், பாலிசி மேக்கர்ஸ்லாம் வர்றாங்க. அதனால் இது ரொம்ப அருமையாக வந்துட்டு இருக்குது. அதை ஃபுல் ஃபுல்லாக சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வரக்கூடிய காலகட்டங்களில் இது வந்து ரொம்ப டீப்பராக இருக்கும். அதனுடைய பயன்கள், முழு பயன்கள் அடைவது மாணவர்களாக தான் இருப்பாங்க.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி நான் முதல்வன் போன்ற திட்டங்கள்லாம் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருது.
ஆமாம், கரெக்டு.
கடைசியாக மெக்கட்ரானிக்ஸ் அண்ட் Robotics இதில் ஆர்வம் கொண்ட மாணவர்களுக்கு அவருடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
Robotics, மெக்கட்ரானிக்ஸ் மாதிரி கோர்சஸ் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம், அதில் சந்தேகம் இல்லை. ஃப்யூச்சர் வந்து மெக்கட்ரானிக்ஸ் தான். ஆனால் படித்து முடித்த உடனே இந்த ஒரு ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் படித்தா பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம்லாம் வேலை கிடைக்கும் கேம்பஸில். அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒரு எட்டு பத்து எட்டு லட்சத்துக்கெல்லாம் கிடைக்கும், டென் லேக்ஸ் கூட கிடைக்கலாம். பட் ஒரு ஃபோர் டு சிக்ஸுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் இருக்கிற ஒரு துறை இது. அப்படி இருந்தாலுமே ஒரு ஃபோர் டு சிக்ஸ் லேக்ஸ் வேலை கிடைச்சாலும் நீங்கள் ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் நம்ம ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த நாலேஜ் ஒரு இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறோமோ அது வந்து ஃப்யூச்சரில் ஹெல்ப் பண்ணும். அப்போ வந்து நல்ல மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கேரியரில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த விதமான தயக்க உணர்வும் இல்லாமல் இந்த கோர்ஸை சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டான கல்லூரி ரொம்ப முக்கியம். சரியான கல்லூரியை அந்த கல்லூரிக்கு போய் அங்கே மாணவர்கள்ட்ட பேசி லேப்லாம் பார்த்து அதை அந்த கோர்ஸு கல்லூரியும் சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து வந்து நல்ல திறன்களை வளர்த்துக்கணும். எக்ஸாமுக்காக படிக்காமல் நம்ம ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அந்த நான்கு வருடங்கள்லேயே அந்த மெக்கட்ரானிக்ஸ் நம்ம என்ன படிக்கிறோமோ அதை அப்ளை பண்ணி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் கேரியரில் லீட் பண்ண முடியும்.
அருமையாக சொன்னீங்க சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது மெக்கட்ரானிக்ஸ் அண்ட் ரொபாட்டிக்ஸுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் எடுத்த உடனே மிகப்பெரிய சேலரி கிடைக்காட்டி கூட முறையாக ப்ரிப்பேர் பண்ணி அனுபவம் வளர்த்துக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் காத்திருக்குதுன்னு சொன்னீங்க. ஸ்கில் செட் வளர்த்துக்கொள்வதன் தேவை சொன்னீங்க. ஒரு பொருத்தமான அனுபவமிக்க கல்லூரியை தேர்ந்தெடுப்பதன் அவசியம் சொன்னீங்க. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்கள், பெற்றோர்கள் பயன்பெற வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.